வணக்கம். நம்ம இந்த உரையாடலுக்கு வாங்க. இன்னைக்கு நாம தமிழ்நாட்டுல இருக்கிற சில ம், ரொம்பவே அமானுஷ்யமான, கொஞ்சம் ஒள்ளுச்சிலட வைக்கிற இடங்களை பத்தி பார்க்க போறோம்.
ஆமாம்.
எங்களுக்கு கிடைச்ச joe's mysteries அப்படிங்கிற குறிப்பு தொகுப்புல இருந்து சில கதைகளை எடுத்து அது உண்மையா இல்லையான்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி.
இதெல்லாம் வெறும் கட்டுக்கதையா இல்ல நிஜமாவே நடந்த அனுபவங்களா, அதை அலசி பார்க்கறது தான் நம்ம நோக்கம்.
கரெக்ட்.
இந்த மாதிரி கதைகளை வந்து நம்ம நவீன நாட்டுப்புற கதைகள்னு சொல்லலாம். இல்லைன்னா அர்பன் லெஜெண்ட்ஸ்னு சொல்றோமே.
ஆமாம்.
ஈசிஆர் ரோட்ல ஆரம்பிச்சு கொல்லிமலை வரைக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு கதை இருக்கு, ஒரு மர்மம் இருக்கு.
நிச்சயமா. அதுல திரும்ப திரும்ப வர்ற விஷயங்கள் என்ன, ஏன் இது நம்மள ஈர்க்குதுன்னு பார்க்கலாம். சரி, முதல் கதைக்கு போலாமா?
போலாம்.
இது நிறைய பேர் சொல்ற கதை. கிழக்கு கடற்கரை சாலை, அதாவது ஈசிஆர். ராத்திரி நேரம் ஒரு மணி ரெண்டே முக்கால் இருக்கும்.
ம், நடுராத்திரி.
ஆமா. கார்த்திக்னு ஒரு ஐடி ஊழியர் ரொம்ப டயர்டா பைக்ல வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு. ரோடு எக்தம் வெறிச்சோடி கிடக்கு.
சரி.
அப்போ ரோட்டோரமா வெள்ள சேலையில ஒரு பொண்ணு நிக்கறத பாக்குறாரு. முகம் பார்க்க ரொம்ப சோகமா, உதவி கேக்குற மாதிரி இருந்திருக்கு.
ஓ.
கொஞ்சம் தயக்கத்துக்கு அப்புறம் சரி பாவமா இருக்கேன்னு கார்த்திக் பைக்கை நிறுத்துறாரு.
ம்.
அந்த பொண்ணு ஒன்னும் பேசாம அமைதியா பின்னாடி ஏறி உட்காந்துக்குது.
சரி.
ஏறின அடுத்த செகண்ட் கார்த்திக் உடம்பெல்லாம் அப்படியே ஒரு சில்லுன்னு ஒரு குளிர் அடிக்குதாம். அது வந்து காத்தடிக்கிற குளிர் இல்ல, வித்தியாசமா இருக்கு. இவர் பேச முயற்சி பண்றாரு, பதில் எதுவும் வரல. அப்போ சைட்ல போன ஒரு கார் லைட் வெளிச்சத்துல அந்த கார் கண்ணாடியில பாக்கும்போது ஒரு அதிர்ச்சி.
என்ன?
பின்னாடி உட்கார்ந்திருக்க பொண்ணோட உருவம் அந்த கண்ணாடியில தெரியல.
அடா!
பயத்துல ஒரு மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. பைக்க வேகமா ஓட்டி பேசன் நகர் பெட்ரோல் பங்கு கிட்ட வந்து நிறுத்தி திரும்பி பாக்குறாரு.
யாரும் இல்லையா?
சீட்டு காலி. ஆனா அந்த சீட் மட்டும் ஈரமா இருக்கு. யாரோ கடல் கொள்ளையது வந்து உக்காந்த மாதிரி.
ஐயோயோ, இது ரொம்ப கிளாசிக் பேய் கதையோட எல்லா அம்சங்களும் இருக்குதுல.
ஆமால்ல.
அந்த நடுராத்திரி நேரம், தனிமையான ரோடு, வெள்ளப்புடவையில் ஒரு பெண் உருவம் உதவி கேட்கிற மாதிரி.
ம்.
அப்புறம் அந்த உருவம் கண்ணாடியில தெரியாதது. ஆனா எல்லாத்துக்கும் மேல அந்த ஈரமான சீட், அதுதான் வந்து இது வெறும் கற்பனை இல்ல, ஏதோ நடந்திருக்குன்னு நம்ப வைக்க முயற்சி பண்ணுது.
கரெக்ட். அது ஒரு மாதிரி பிசிக்கல் எவிடன்ஸ் மாதிரி இல்லையா?
அதேதான். முளை சொல்லுது, நெம்மேலி பக்கத்துல பல வருஷம் முன்னாடி தண்ணீர்ல மூழ்கி போன ஒரு பொண்ணோட ஆவிதான் அங்க உள்ளவங்க நம்புறாங்களாம்.
ஓஹோ.
இது வந்து இந்த லிஃப்ட் கேட்கிற பேய் அந்த வகையில வருது. ஈசிஆர் மாதிரி நீளமான ரோடுகள்ல இது திரும்ப திரும்ப சொல்லப்படுறதுக்கு காரணம் அந்த பயணத்துல இருக்கிற ஒரு பயம், தெரியாத ஒரு ஆபத்து குறித்த பயம்.
நிச்சயமா. ராத்திரி நேரத்துல தனியா போறவங்களுக்கு அது மனசுல இருக்கும். சரி, அடுத்த கதைக்கு போவோம். இது பேசன் நகர்ல.
சரி.
பிரியான்னு ஒரு பொண்ணு ராத்திரி நேரம் அமைதியான தெருவுல ஃபோன் பார்த்துட்டே நடந்து போறாங்க. அப்போ திடீர்னு யாரோ நம்மளையே பாக்குற மாதிரி ஒரு ஃபீலிங், ஒரு மாதிரி தீவிரமா.
ம் அந்த சென்ஸ் ஆஃப் பீயிங் வாட்ச்ட்.
ஆமா. தலைய தூக்கி பார்த்தா கொஞ்சம் தூரத்துல ஒரு விளக்கடியில ஒரு உருவம் நிக்குது, அசையாம, ஒரு சிலை மாதிரி.
அசையாம.
ஆமா. பிரியாக்கு கொஞ்சம் பயம்தான். இருந்தாலும் யாரோ நிக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு ரோட்டை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போறாங்க. ஆனா மனசுக்குள்ள ஒரு உறுத்தல், ஏன் அப்படி அசையாம நிக்குதுன்னு. உறைஞ்சு போயிட்டாங்க.
ஏன், என்னாச்சு?
அந்த உருவம் கால்களை நகர்த்தாமலே உடம்ப மட்டும் அப்படியே திருப்பி இப்போ பிரியாவை நேரா பாக்குது.
அட கடவுளே!
கண்ணு இருக்க வேண்டிய இடத்துல வெறும் கருப்பா வெற்றிடமா தெரிஞ்சுதான்.
ஐயோ!
பிரியா அலறி அடிச்சு ஓடி பக்கத்துல இருந்த உங்க அத்தை வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டாங்க. அத்தை சொன்னாங்களாம், அது அமைதியான பார்வையாளண்டி, ரொம்ப கிட்ட போக கூடாது, வீட்டுக்கு பின்னாடியே வந்துருவான் அப்படின்னு.
இது வந்து முந்தின கதையை விட வித்தியாசமான பயம். இது முழுக்க முழுக்க சைக்கலாஜிக்கல்.
ஆமா.
அந்த யாரோ பார்க்குற ஃபீலிங், அப்புறம் அந்த அசைவில்லாம நிக்கிறது, அதுக்கப்புறம் சாத்தியமே இல்லாத மாதிரி திரும்புறது, இதெல்லாம் நம்ம பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு பயத்தை தூண்டுது.
அந்த கண்ணு இல்லாம வெற்றிடமா தெரிஞ்சுதுன்னு சொன்னாங்களே.
ஆமா, அது வந்து அந்த உருவம் மனுஷத்தன்மை இல்லாததுன்னு காட்டுது. அதுலயும் அந்த அத்தை சொன்னது பாருங்க, வீட்டுக்கு பின்னாடி வருவான்னு.
அதுதான் ரொம்ப பயங்கரம்.
கரெக்ட். அந்த பயம் வந்து அந்த தெருவோட முடியல, நம்மளோட பாதுகாப்பு வளையமான வீட்டுக்குள்ளேயும் அது வரலாங்கிற எண்ணம் பயத்தை நீட்டிக்க வைக்குது. ஒருவேளை அது நம்மள ஃபாலோ பண்ணுமோன்ற ஒரு பயம்.
அப்படியா? ஓகே, அடுத்து காலேஜ் கேம்பஸ் பக்கம் போலாமா? சென்னை கிறிஸ்துவ கல்லூரி, எம்சிசி.
ஆ, எம்சிசி பழமையான இடம்.
அங்க வரன் ஒரு ஸ்டூடெண்ட் ராத்திரி லேட்டா பழைய பில்டிங்ல செகண்ட் ஃப்ளோர்ல கிளாஸ் ரூம் இருநூத்தி நாலுல தனியா ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு.
தனியாவா? நள்ளிரவுல?
ஆமா. கேம்பஸ் மொத்தம் அமைதியா இருக்கு. அப்போ அந்த நீளமான வராண்டாவுல யாரோ மெதுவா நடக்கிற சத்தம் கேக்குது, காலடி ஓசை.
ம் செக்யூரிட்டியா இருக்கும்னு நினைச்சிருப்பாரோ?
ஆமா, முதல்ல அப்படிதான் நினைக்கிறாரு. ஆனா அந்த காலடி சத்தம் கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கி வந்து சரியா இவர் இருக்கிற கிளாஸ் ரூம் கதவுக்கு வெளியே நிக்குது. வரன் மூச்சு பிடிச்சிட்டு உட்கார்ந்திருக்காரு. கொஞ்ச நேரம் சைலன்ஸ். அப்புறம் நம்பவே முடியாத ஒரு விஷயம் நடக்குது.
என்ன?
அதே காலடி சத்தம் மறுபடியும் கேக்குது. ஆனா இந்த தடவை பூட்டுன கிளாஸ் ரூம்க்கு உள்ள கேக்குது.
என்ன சொல்றீங்க? உள்ளையா?
ஆமா, ரூம்குள்ள. அந்த சத்தம் இவரை நோக்கியே வருது. அப்போ திடீர்னு தோள்ல யாரோ ஐஸ் கட்டிய வச்ச மாதிரி ஒரு சில்லுன்னு ஒரு தொடுக.
ஐயோயோ!
அவ்ளோதான். வரன் அலறி அடிச்சு லேப்டாப்ப தூக்கிட்டு அங்கிருந்து ஓடி வந்துட்டாரு.
கேட்கவே பயமா இருக்கு. இந்த மாதிரி காலேஜ் பில்டிங்ஸ், குறிப்பா பழைய பில்டிங்ஸ்ல இந்த மாதிரி கதைகள் நிறைய உண்டு.
ஆமா.
இங்க வந்து அந்த சத்தம் தான் முக்கியம். வெளியே கேட்ட சத்தம் பூட்டின ரூம்குள்ள கேட்கறதுங்கிறது அது நம்ம பாதுகாப்பு உணர்வையே உடைக்குது. அதுவும் அந்த குளிர்ச்சியான தொடுக, கேக்குற பயத்தை உணர்ற பயமா மாத்திருது.
இதுக்கு ஏதாவது பின்னணி இருக்கா அந்த இடத்துல?
ஆமா, அந்த மூலம் ஒரு விஷயம் சொல்லுது. வரன் கீழே ஓடி வந்தப்ப அங்க இருந்த செக்யூரிட்டி சொல்லியிருக்காரு, சுமார் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அதே ரெண்டாவது மாடியில ஒரு ஸ்டூடெண்ட் சூசைட் பண்ணிக்கிட்டதாகவும் அன்னையிலிருந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதாகவும் சொன்னாராம்.
அடப்பாவமே!
இது வந்து அந்த அமானுஷ்யத்துக்கு ஒரு சோகமான பக்கத்தையும் ஒரு காரணத்தையும் கொடுக்குது. இது வெறும் பேய் பயங்கிறத தாண்டி ஒரு தீர்க்கப்படாத துயரத்தோட வெளிப்பாடா தெரியுது. இந்த மாதிரி பேக் ஸ்டோரிஸ் வந்து அந்த இடத்தோட பயத்தை இன்னும் அதிகமாக்கும்.
உண்மைதான், சோகமா இருக்கு. சரி, இப்போ மலையில ஒரு கதை கேட்போமா? கொல்லிமலை.
ஓ, கொல்லிமலை பேர்லே ஒரு மர்மம் இருக்கு.
ஆமா, ரவி, ஆனந்த், தீபா, மீரான்னு நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருட்டுனதுக்கு அப்புறம் மலையேற்றம் போறாங்க. அப்போ திடீர்னு தூரத்துல ஒரு பொண்ணு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு அலற சத்தம்.
ராத்திரி நேரத்திலயா?
ஆமா, ரவி உடனே ஹெல்ப் பண்ண போலான்னு சொல்றாரு. ஆனா ஆனந்த் தடுக்கிறாரு. இருடா, ஏதோ சரியில்ல, ஒரே மாதிரி கேக்குது பாருன்னு சொல்றார்.
ம்.
அவங்க கவனிச்சு கேட்டா, ஆமா, அந்த அலறல் சத்தம் வந்து ஒரு டேப் ரெக்கார்டர்ல போட்ட மாதிரி எந்த உணர்ச்சியும் இல்லாம ஒரே மாதிரி ஒரே இடத்துல இருந்து திரும்ப திரும்ப கேக்குது.
அப்படியா?
கொஞ்ச நேரத்துல அந்த அலறல் சத்தம் நின்னு ஒரு மாதிரி விசித்திரமான குளிர்ச்சியான ஒரு தாலாட்டு பாட்டு கேக்குது.
தாலாட்டா?
ஆமா. அப்புறம் அடுத்த நிமிஷம் அது மனுஷ சத்தமே இல்லாத மாதிரி பயங்கரமான அலறல்களா மாறி அவங்கள சுத்தி எல்லா பக்கத்துல இருந்தும் கேட்க ஆரம்பிக்குது. அவங்கள துரத்துற மாதிரி.
அடக்கடவுளே, இது என்ன மாதிரி சத்தம்?
அவங்க பயந்து போய் ஓடி பக்கத்துல இருந்த ஒரு சின்ன லாட்ஜ்ல போய் தஞ்சம் அடையறாங்க.
இது சத்தத்தை வச்சே பயமுறுத்துற ஒரு டெக்னிக் மாதிரி இருக்கு.
ஆமா,
முதல்ல உதவி கேட்கிற சத்தம், அது ஒரு தூண்டில் மாதிரி. அப்புறம் தாளாட்டு, அது ஒரு குழப்பத்தை உண்டாக்குது, இயற்கைக்கு மாறா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த அலறல், அது நேரடியான அச்சுறுத்தல்.
கரெக்ட். இப்படி சத்தம் மாறிக்கிட்டே இருக்கிறது கேக்குறவங்களோட மனநிலைய வச்சு விளையாடுது. பயத்தை படிப்படியா ஏத்துது. அங்க லாட்ஜ் ஓனர் ஒரு கதை சொல்றாராம். பல வருஷம் முன்னாடி ஒரு பொண்ணு மலையில இறந்து போயிட்டாளாம். அவளோட ஆவிதான் இப்படி குரல் கொடுத்து ஆளுங்களை மயக்கி காட்டுக்குள்ள காணாம போக வச்சிடுதுன்னு ஒரு நம்பிக்கை.
இது காடு சம்பந்தப்பட்ட பயங்களை காட்டுதா?
நிச்சயமா. காட்டுக்குள்ள வழி தெரியாம போறது, அங்க என்ன ஆபத்து இருக்குமோங்கிற நம்மளோட ஆழமான பயங்களை இந்த மாதிரி கதைகள் மூலமா சொல்றோம். கண்ணுக்கு தெரியாத சத்தம் மட்டும் கேக்குற ஒரு ஆபத்துங்கிறது இன்னும் பயங்கரமா இருக்கும்.
நிச்சயமா.
சரி, ஃபைனலா சென்னையோட ரொம்ப ஃபேமஸான ஒரு இடத்துக்கு போவோம். De Monte colony.
ஆ, De Monte colony நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
இங்க ரோஹன், ஆகாஷ், திவ்யான்னு மூணு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சாகசத்துக்காகவும் பேய் இருக்கான்னு பார்க்கவும் அந்த பாழடைஞ்ச வீட்டுக்குள்ள போறாங்க. கையில போன்ஸ், வீடியோ எடுக்க ரெடியா.
சரி,
ஆரம்பத்துல கொஞ்சம் கேலி கிண்டலா போயிட்டு இருக்கு. உள்ள போய் வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஆகாஷ் போன் ஸ்கிரீன்ல பாக்கும்போது ஒண்ணு தெரியுது. ஷாக் ஆயிட்டான்.
என்ன தெரிஞ்சுது?
திவ்யாவுக்கு பின்னாடி உயரமான கருப்பான ஒரு நிழல் உருவம் நிக்கிது. ஆனா நேர்ல பார்த்தா அங்க ஒண்ணுமே இல்ல.
அடா, கேமரால மட்டும் தெரியுதா?
ஆமா, அவங்க கொஞ்சம் பயத்தோட இன்னும் உள்ள போக அந்த வீடோட அமைப்பே மாற ஆரம்பிக்குதாம். வராண்டா திடீர்னு சுவரா மாறுது, இல்லாத ரூம் எல்லாம் தெரியுது.
என்ன சொல்றீங்க, வீடு மாறுதா?
ஆமா, ஒரு மாதிரி மேஸ் மாதிரி அவங்கள உள்ளேயே சுத்தி சுத்தி வர வைக்குது, தப்பிக்க முடியல. போன்ல பார்த்தா அந்த நிழல் உருவம் அப்பப்ப தெரியுது, இன்னும் பக்கத்துல வர்ற மாதிரி.
பயங்கரமா இருக்கே.
ஒரு வழியா கஷ்டப்பட்டு வெளியே ஓடி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து வீடியோஸை செக் பண்ணா முக்காவாசி கரப்ட் ஆயிடுச்சு. ஆனா ஒரே ஒரு வீடியோ மட்டும் ரொம்ப தெளிவா இருக்கு.
அதுல என்ன இருக்கு?
அதுல ரோஹனோட பயந்த முகம் தெரியுது. அவனுக்கு பின்னாடி மிக தெளிவா ஒரு எலும்பு மாதிரி கையோட அந்த நிழல் உருவம் ரோஹனோட தோள் மேல கை வச்சிருக்கு.
ஐயையோ, நிஜமாவா?
ஆமா, மூலம் என்ன சொல்லுதுன்னா, அன்னையில இருந்து ரோஹனுக்கு அந்த நிழல் எல்லா இடத்துலயும் தெரிய ஆரம்பிச்சிருச்சான். அது அவனோடயே ஒட்டிக்கிட்ட மாதிரி.
இது மத்த கதைகளை விட ரொம்ப மாடர்னா இருக்கு. டெக்னாலஜி ஒரு முக்கிய பங்கு வகிக்குது.
ஆமா, போன் கேமரால தெரியறது.
கரெக்ட். நேரடியா பாக்குறத விட இந்த மாதிரி கருவிகள் மூலமா அமானுஷ்யம் தெரியறதுங்கிறது இன்னைய டிஜிட்டல் உலகத்துல நம்ம பயம் எப்படி வெளிப்படுதுன்னு காட்டுது. ஒருவேளை டெக்னாலஜி நம்ம கண்ணுக்கு தெரியாததை காட்டுதோன்னோ ஒரு உள்ளுணர்வு பயம் இருக்கு இல்லையா?
அந்த வீடு மாறினத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து ஆர்கிடெக்சரல் ஹாரர்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த இடத்தோட அமைப்பே மாறி நம்மள குழப்பி தப்பிக்க விடாம பயமுறுத்துறது. அது ரொம்ப சைக்கலாஜிக்கலா பாதிக்கும்.
ஹம்.
அதுலயும் முக்கியமா அந்த அமானுஷ்ய சக்தி வந்து ஒரு குறிப்பிட்ட நபர் கூட தன்னை இணைச்சுக்கிறது, அதாவது அட்டாச்சிங் ஆகுறது. அந்த கான்செப்டும் இதுல வருது. அந்த பயம் அந்த இடத்தோட முடியாம அந்த நபரை தொடருது.
ஓ, சரி. நாம இன்னைக்கு E C R, Besant Nagar, M C C, Kollimalai, அப்புறம் டிமாண்டி காலனின்னு அஞ்சு இடங்களோட கதைகளை கேட்டோம். ஒவ்வொன்னும் ஒவ்வொரு மாதிரி இருந்துச்சு.
ஆமா, உதவி கேட்கிற ஆவி, சைலண்டா பாக்குற உருவம், கேட்கிற ஆனா பார்க்க முடியாத சத்தம், சத்தத்தால ஈர்க்கிற ஆபத்து, டெக்னாலஜில தெரிகிற நிழல்னு வெரைட்டியா இருந்துச்சு.
இதுல எந்த கதை உங்களை ரொம்ப பாதிச்சது, ஏன் அப்படின்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இது எல்லா கதைகள்லயும் சில பொதுவான விஷயங்கள் இருக்கு பாருங்க. ராத்திரி நேரம், தனிமையான இடம், இல்லைன்னா ரொம்ப பழமையான இடம், ஒரு சோகமான பின்னணி கதை, அந்த குளிர்ச்சி ஃபீலிங், சத்தம், நிழல், இந்த மாதிரி விஷயங்கள்.
ஆமா ஆமா
இதெல்லாம் ஒரு வகையில எச்சரிக்கை கதைகளா இருக்கலாம். இல்லனா நமக்கு புரியாத விஷயங்களை பத்தின நம்ம பயத்தோட வெளிப்பாடா இருக்கலாம். இந்த மூலம் சொல்ற மாதிரி இது வெறும் கதை இல்ல, உண்மையான இடத்துல நடந்த உண்மை கதைன்னு சொல்றதுனால தான் இதுக்கு இவ்வளவு ஈர்ப்பு இருக்கு.
கரண்ட். அது உண்மைங்கிற ஒரு அம்சம் சேரும்போது பயம் அதிகமாகுது. மூலம் சொல்ற மாதிரி இது வெறும் கதை இல்ல, எச்சரிக்கைன்னே எடுத்துக்கலாமா?
ம் அப்படியும் சொல்லலாம்.
அடுத்த தடவை நீங்க இந்த மாதிரி இடங்களுக்கு போனா, இல்ல ராத்திரியில தனியா இருந்தா, இந்த நிழல்களும் சத்தங்களும் உங்க ஞாபகத்துக்கு வருமா? ஏன் இந்த கதைகள் திரும்ப திரும்ப சொல்லப்படுது? இது நம்ம எல்லாருக்கும் பொதுவான பயங்களை காட்டுதா?
ஒரு கடைசி கேள்வி மட்டும் உங்களுக்காக. இந்த கதைகள் எல்லாம் வெறும் கற்பனையா, இல்ல நம்மால இன்னும் விளக்கவே முடியாத சில நிஜமான அனுபவங்களோட பதிவுகளா? நம்ம உலக அறிவுக்கு எட்டாத ஏதோ ஒண்ணு இருக்கா?
நம்ம அஞ்சு புலன்களுக்கும் அப்பாற்பட்ட விஷயங்கள்
இருக்கலாம் இல்லையா? இதுக்கு உறுதியான பதில் இல்ல. ஆனா இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.